ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா NIXEN வந்துட்டு எப்பயுமே டெரராக நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் நேற்று வந்து ஒரு சரியான உலகின் தலை சிறந்த ஒரு பெரிய காமெடியை வந்து பண்ணார். எனக்கெல்லாம் சிரித்து வயிறு புண்ணாகி டாக்டர்கிட்ட போயிட்டு அப்புறமா டாக்டர் வேறு லீவுன்னு போயிட்டார். bigboss பார்க்கறதுக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டாராம். அதனால் என்ன பண்ண தெரியாமல் ஜெலுசில் வாங்கி குடிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த வயிற்று புண்ணு சரியாகி இப்போ நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். என்ன அவ்வளோ பெரிய காமெடி, எனக்கு சிரிச்சு சிரிச்சு புண்ணா. என்ன என்ன ஒரு டேலண்ட் இவருக்கு, எப்படி இவருக்கு அந்த டேலண்ட் வந்துச்சு, நம்ம இவரை என்னமோ நினச்சி இப்படி ஆகிட்டாரே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அந்தளவுக்கு ஒரு காமெடி. என்னென்னா நேற்று வந்துட்டு தினேஷ் வந்துட்டு நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். அப்போ வந்துட்டு அன்டிசர்விங்னு நீங்கள் சொல்கிறாங்க சார், அதனால் நம்ம ப்ரூவ் பண்ண ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குன்ற மாதிரி சொல்லும்போது யார் வந்துட்டு அன்டிசர்விங் சொன்னாங்க அப்படின்னும் போது NIXEN சார் அப்படின்னோடனே, என்ன NIXEN எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அந்த அன்டிசர்விங் யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு பாருங்க, Raveena ரைட்டு, ஆமாம் அன்டிசர்விங் தானே, ஏன்னா உங்க கூட சேர்ந்து முன்னாடி அந்த கையெல்லாம் தூக்குனாங்க இல்லையா, ரெட் கலர் துணியை கட்டி, அப்போவே அவங்க அன்டிசர்விங் தான். சரி அடுத்தது மணி சார், மணிக்கு நிறைய ஓட்டு வந்துட்டு இருக்கப்பா, அவர் உனக்கு முன்னாடி உங்களுக்கு அடுத்தபடியாக ஹாட் சீட்டில் அவர் வச்சு பண்ணதுனால அந்த ஒரு வாரம் அவர் பண்ணதுனால நீங்கள் அந்த மாதிரி முடிவுக்கு வந்திருக்கீங்க, ரைட். அப்புறம் யார்? அப்புறம் சார் விஷ்ணு, ஏன்ப்பா வந்து டிக்கெட்டு ஃபினால் வாங்கிட்டார், பட் இருந்தாலும் சார் அவர்லாம் போயிடுவார் எனக்கு தெரியும் சார், அன்டிசர்விங். அப்புறம் அவ்வளோதான் சார் 3 பேர் சார்னு சொல்லிட்டு அப்புறம் இல்லை இல்லை சார் 4 பேர் சார், வேறு யார்? தினேஷும் சார். ஓ தினேஷும் அன்டிசர்விங். இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும், இந்த டிக்கெட்டு ஃபினாலில் அர்ச்சனா வந்திருந்தா கண்டிப்பாக அர்ச்சனாவோட பேர் சொல்லியிருப்பார். ஏன்னா you fit for nothing அப்படின்னு ஒரு காமெடி பண்ணார், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இவர் வந்துட்டு அர்ச்சனாவை ப்ரூவ் பண்ண நினச்சாரு. ஆனால் அர்ச்சனா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, சார் பொங்கி சொருகிருவேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாப்புல. இன்னைக்கு பாவம் கடைசியில் வந்துட்டு அவரை எல்லாரும் சொருகிருவேன் போயிடு வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பங்கமாக கலாய்ச்சி அனுப்ப போகிறாங்க. செம மாசம் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவர் கண்ணுக்கு அந்த புள்ளி கேங்கில் இருக்கிற ஒருத்தவங்க கூட அன்டிசர்விங்காக தெரியல. அது மாயா வந்தாலும் சரி, Poornima வந்தாலும் சரி, பூர்ணிமாக்காக சொல்ல மாட்டார், ஏன்னா இப்போ அவருக்கு நிறைய தேவைகள் அவங்ககிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் vijay varma சொம்பு தூக்கி, விஜயவர்மாவும் கிடையாதாங்க, என்னையா நடக்குது? அப்புறம் Vichithra அம்மாலாம் கிரேட். ஓ அப்போது புள்ளி கேங் வந்துட்டு டிசர்விங், இவங்க மட்டும் அன்டிசர்விங். ஆனால் எப்படி யோசிக்கிறார் பாருங்க. இது இந்த காமெடி இப்போ மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த டான்ஸ் மாரத்தான் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பேசியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அவர் சொல்லியிருப்பார், எனக்கு தெரிஞ்சு தினேஷ் ப்ரோ ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை கொடுக்குறார், அவர் திருத்திக்கிட்டாருன்னா ஓகே, திருத்தலைன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியும் டேம் ஷூர் 2 வாரத்தில் அவர் போயிடுவார்னு. அவர் சொன்ன 2வது வாரம் இதுதான். ஸோ அவர் வந்துட்டு அவரவே சொல்லிட்டாரு, பேரை மட்டும் மாற்றி தினேஷ்னு சொல்லிட்டார் போல இருக்கு. ஆனால் சரியான ஞான திருஷ்டி அவருக்கு இருக்குது. கண்டிப்பாக வெளியே போனதுக்கப்புறமும் ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸோ இல்லை வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸோ இல்லை கருப்பு கலர் ட்ரெஸ்ஸோ, ஏன்னா அதில் வந்துட்டு ஏதாவது மதத்தை கதத்தை புகுத்திடுவாங்க, ஏதோ அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போய் ஒரு மரத்தடியில் உட்காந்து இந்த மாதிரி ஞான திருஷ்டியில் ஏதாவது கருத்து இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் சொன்னார்னா அது பாட்டுக்கு வந்துட்டு பனைமரத்தில் காக்கா வந்தவொடனே பனைமரம் விழுந்தவொடனே அந்த காக்கா தான் காரணம் நினச்ச மாதிரி இவருக்கு ஏதாவது ட்ரிக்காச்சு வச்சுக்கோங்க. இவர் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். ஏன்னா அவர் நினச்ச விஷயங்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும், அது எல்லாமே நடக்கும்ன்றது தான் என்னோட கருத்து. ஸோ உங்களுக்கு NIXEN அடித்த இந்த காமெடி எப்படி பிடிச்சிருந்ததா இல்லையான்றத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த ஞான திருஷ்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.